பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் அபூபக்கர், நாம் தமிழர் கட்சியினுடைய கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி 2026 வேட்பாளர். தமிழ்நாடு அரசினுடைய தமிழ் விரோத போக்கை கண்டிக்கும் விதமாக இன்றைக்கி ஒரு அடையாள போராட்டத்தை செங்கோட்டை பேருந்து நிலையத்தில் செஞ்சுருந்தோம். தமிழ்நாடு முழுமைக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என்கிற பெயரை புறக்கணித்து இந்த திமுக அரசு செயல்பட்டுக்கிட்டு வருது. இதை கண்டிக்கக்கூடிய விதமாக நாங்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு என்கிற அந்த ஸ்டிக்கரை ஒட்டக்கூடிய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். இப்போ அண்டை மாநிலங்களான கேரளாலேயோ கர்நாடகாலேயோ நீங்கள் பார்த்தீங்கன்னா Kerala state transport corporation, Karnataka state transport corporation KSRTCன்னு இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் TNSTC Tamil Nadu state transport corporation தான் இருக்குது. ஆனால் கேரளாவினுடைய கர்நாடகாவினுடைய வண்டிகளை பார்த்தீங்கன்னா அந்த கர்நாடகா கேரளான்ற பேர் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டினுடைய அரசு பேருந்துகளில் எந்த பேருந்துலையும் சரி, அது வந்து விரைவு பேருந்து இதாக இருக்கட்டும், அரசு விரைவு பேருந்து அப்படி பேருந்து கழகம்னு இருக்குதே தவிர அதில் வந்து தமிழ்நாடு அரசு விரைவு பேருந்துன்ற தமிழ்நாடுன்ற பேர் இல்லை. அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்குது, அதில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இல்லை. அப்போ இந்த TNSTCன்ற வெறுமனே பேருக்கு வச்சுட்டு அதில் ஒவ்வொரு பேருந்துகளையும் எழுதாமல் வச்சிருக்கிறாங்க. இதை கண்டிக்கக்கூடிய விதமாக தமிழ்நாடுன்னு தமிழ்நாடு அரசினுடைய லட்சணையோட இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கரை தான் நாங்கள் வந்து ஒட்டணும். இப்போ அதுக்கு வந்து இந்த தமிழ்நாடு அரசு காவல்துறையின் மூலியமாக அடக்குமுறைகளை ஏவி எங்கள் எல்லாரையும் வந்து கைது பண்ணி எங்களுடைய தகவல்கள் எல்லாம் பெற்று இப்போ வந்து விடுதலை செஞ்சுருக்கிறாங்க. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. நீங்கள் இப்போ அண்மையில் ஒரு லேப்டாப் கொடுத்தாங்க தமிழ்நாடு அரசு சார்பில். இப்போ தமிழ்நாடு அரசு கொடுத்த லேப்டாப்பில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியினுடைய படம் இருக்குது, அவருடைய கையெழுத்து இருக்குது. ஸ்டாலின் அவருடைய படம் இருக்குது, கையெழுத்து இருக்குது. மடிக்கணினியை திறந்தால் அவருடைய படம் தான் முகத்திரையில் முதல்ல வருது. மடிக்கணினியை திறந்ததுக்கப்புறம் அந்த கீபோர்டு கிட்ட அவருடைய படங்கள் இருக்குது. இப்படி திரும்புற திசையெல்லாம் இவர்களுடைய படத்தையும் பேரையும் வைக்கக்கூடிய தமிழ்நாடு அரசும் அதனுடைய முதலமைச்சரும் தமிழ்நாடு நாங்கள் தான் பேர் வாங்கி கொடுத்தோன்னு பெருமை, வெற்று பெருமை பெற்றுக் கொள்ளக்கூடிய இந்த திமுக அரசு, இந்த திமுகவினுடைய ஆட்சியாளர்கள் அரசு பேருந்துல தமிழ்நாடுன்னு போடுறதுல என்ன பிரச்சனை அப்படின்றத நம்ம கேட்குறோம். அப்போ எல்லாத்தையும் அவங்க வந்து திராவிட மயமாக்குறாங்க. பொங்கல்னா இப்போ தமிழர் திருநாள் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் திராவிட பொங்கல்னு அதை வந்து அடையாளப்படுத்துறாங்க. கீழடி தமிழர் நாகரிகம், அதை வந்து திராவிட நாகரிகம்னு அடையாளப்படுத்துறாங்க. இப்படி எல்லாத்துலேயுமே தமிழ், தமிழ்நாடு, தமிழர்ன்ற இந்த இதை ஒழிச்சு கட்டிட்டு இவர்கள் தமிழ் விரோத போக்கை வந்து கையாளுறாங்க. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. அப்போ எல்லா மாநிலங்கள்லையும் அந்தந்த மாநிலத்தினுடைய பெயர் தாங்கி அந்தந்த அரசு பேருந்துகள் வர்றது மாதிரி தமிழ்நாடு என்கிற பெயரை தாங்கி தமிழ்நாட்டினுடைய அரசு பேருந்து வரணும் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியினுடைய தலையாய கோரிக்கையாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியின் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய தமிழர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இதை தமிழ்நாடு அரசு செவிமடுத்து உடனடியாக அத்துணை அரசு பேருந்துகளையும் அரசு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு என்கிற பெயரை பதிக்கணும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு முழுமைக்கும் தமிழ்நாடு அரசு ஸ்தம்பிக்கக்கூடிய வகையில் நாங்கள் வந்து மக்கள் திரள் போராட்டத்தை பெருந்திரளாக நடத்துவோம் அப்படின்றதையும் இதன் மூலியமாக தெரிவிச்சுக்கிறோம்.